பொதுவாக நம்ம ஊரில் பாம்பு கண்டா படையே நடுங்கும்னு சொல்லி ஒரு விஷயத்த சொல்லுவாங்க. நம்ம அதை கேள்விப்பட்டிருக்கோம். அதுக்கு என்ன அர்த்தம்னு சொல்லி கேட்டோம்னா, பாம்புகள் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா மனிதர்களை தேடி வரதில்லை. மனிதர்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா பாம்புகள் இருக்க இடத்த நோக்கி போயிட்டு இருக்கிறாங்க, தெரிஞ்சோ அல்லது தெரியாமலோ. அப்படி போகும்போது மனிதர்களுடைய அசைவுகளை கேட்டாலே பாம்புகள் அப்படிங்கிறது பயந்து ஓடிரும் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை அப்படிங்கிறது. பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா பாம்பு பழி வாங்கும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் உண்மையான்னு சொல்லி கேட்டோம்னா நோ, அது உண்மை கிடையாது. பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா பாம்புகளுக்கு ஞாபக சக்தி அப்படிங்கிறது இருக்குமா பழி வாங்குற அளவுக்குன்னு சொல்லி கேட்டோம்னா, எந்த இடத்துலையும் அறிவியல் பூர்வமாகவோ ஆதாரப்பூர்வமாகவோ யாராலையுமே நிரூபிக்கப்படலை அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மைன்னு சொல்லி நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க, ஓகேங்களா? பாம்புகள் வந்து ஒரு இடத்துல அடிபட்டுருச்சு அப்படின்னா தன்னைத்தானே வந்து அது கூடிய சீக்கிரத்தில் வந்து காயம் ஆறாது. ஏன்னா அது ஒரு இடத்துல போய் சுருண்டு படுக்கும்போது அதனை வந்து பார்த்திங்கன்னா எறும்புகள் அரிச்சிரும். எறும்புகள் நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா, எறும்புலேயே வந்து பார்த்திங்கன்னா சிட்டெரும்பு, சின்ன எறும்பு, கடிக்கக்கூடிய எறும்புல என்ன பண்ணுமா, அந்த பாம்புகளுடைய ரத்த வாசம் அது காயானது போய் படுத்து சுருண்டு படுத்துருக்கும் போது அது மேலே ஏறி எறும்புகள் தின்று அதை கொலை பண்ணிடுமா. அதாவது காயம்பட்ட பாம்பு ரொம்ப நாள் உயிரோடு இருக்காது அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை, சரிங்களா? ஸோ பாம்பு செத்து போனால் பழி வாங்கும் அப்படிங்கிறது ஒரு முட்டாள்தனமான ஒரு மூட நம்பிக்கை, ஓகேங்களா? பாம்புகள் பழி வாங்காது, அந்த அளவுக்கு ஞாபக சக்தியோடு வந்து பழி வாங்கவே வாங்காதுன்னு சொல்லி தெரிஞ்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் இச்சாதாரின்னு ஒரு பாம்பு இருக்குதான். மனிதர்கள்னு இல்லை, தான் எந்த உருவத்தை வேணாலும் எடுக்கக்கூடிய தன்மையுடைய பாம்புகள்னு. இது வந்து பார்த்தீங்கன்னா கமலஹாசன் நடித்த நீயா அப்படிங்கிற படத்துல தான் நம்ம அந்த காட்சிகள்லாம் பார்த்துருப்போம். அப்படி ஒரு விஷயங்கள்லாம் இருக்குதா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, மேபி இன்றைக்கி வரைக்கும் யாருமே எதையுமே ஆதாரபூர்வமாக நிரூபிக்கலை, ஓகேங்களா? அதனால் வந்து அது இருக்குமான்னு சொல்லி கேட்டிங்கன்னா அது தெரியாது. அது வந்து இருக்கலாம் அல்லது இல்லாமலும் போகலாம். பொதுவாகவே நம்ம பூமியில வந்து எடுத்துட்டோம்னா இருக்குதா இல்லையா அப்படின்னு சொல்லியே நம்ம புரிஞ்சிக்க முடியாத, நிரூபிக்க முடியாத எவ்வளோ விஷயங்கள் அப்படிங்கிறது இன்னமும் கூட இருந்துகிட்டே தான் இருக்குது. நம்ம போய் காலடி வைக்காத இடங்களே தமிழ்நாட்டுக்குள்ளே இன்னும் ஏகப்பட்டது இருந்துகிட்டு தான் இருக்குது. அப்படிங்கும்போது ஒரு பாம்புனுடைய சுவாரஸ்யமான விஷயங்கள் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மி தான். ஆனால் பாம்புகள் வந்து பார்த்திங்கன்னா நாகமணியை கக்கும். அந்த நாகமணியை வச்சு நிறையா பணம் சம்பாதிக்கலாம்னு சொல்லி நிறையா ஸ்கேம் அப்படிங்கிறது நடந்துகிட்டு தான் இருக்குது, ஓகேங்களா? ஆனால் இந்த ஸ்கேமுக்கெல்லாம் என்ன சொல்ல விரும்புகிறேன்னா, பணம் இருக்குதுன்னு சொல்லி ஒரு 4 பேருக்கு நல்லது பண்ணுங்க. அனாவசியமாக கொண்டு போய் கொடுத்து ஏமாறாதீங்க. இப்போ இன்றைக்கி வந்து ஒரு 1 லட்ச ரூபா கொடுத்து வாங்குறீங்கன்னா அந்த 1 லட்ச ரூபாய்க்கு எவ்வளோ இது பண்ணலாம். சாதாரண ஒரு நடுத்தர குடும்பத்தில் ஒரு 2 லட்சம் 3 லட்சம் கடனுக்கு எவ்வளோ பேர் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஒரு நாளைக்கு 500 ரூபா 300 ரூபா சம்பளத்துக்கு இருந்துக்கிட்டு. ஸோ என்ன சொல்ல வரோம்னா, யாரும் வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் ஏமாறாதீங்க. பாம்புகளை பற்றி பேசிகிட்டு இருக்கிறோம். பாம்புகளை பற்றி என்ன சொல்ல வர போகிறோம் அடுத்த பாயிண்ட்னு சொல்லி கேட்டோம்னா, பாம்புகள் பறக்கக்கூடிய தன்மை உடையதான்னு சொல்லி கேட்டோம்னா, ரெக்கை இருந்தால் தான் பறக்க முடியும், ரெக்கை இல்லைன்னா எப்படி பறக்க முடியும்னு சொல்லி கேட்டிங்கன்னா, பாம்புகளால் மரத்தை விட்டு மரம் தாவ முடியும். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஊரில் கிடையாது, வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய ஒரு வகையான பாம்பு இனங்களில் ஒரு இடத்த விட்டு இன்னொரு இடம் தாண்டும். அது மட்டும் இல்லாமல் ஒரு சில காலகட்டங்களுக்கு முன்னால், ஆண்டுகள் இல்லை, பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி மனிதர்கள்லாம் வந்து கற்கால மனிதர்களாக இருந்த காலகட்டங்களில் மிகப்பெரிய அளவில் இருந்த அனகொண்டா பாம்புகள் அப்படிங்கிறத பூமியை ஆக்கிரமிச்சிருந்துச்சு. அது ஒரு காலகட்டங்களில். அதுக்கு அடுத்து வந்த காலகட்டங்களில் மிகப்பெரிய எரிக்கல் பூமியை வந்து தாக்கினதுனால ஏற்பட்ட சுனாமி அலையின் காரணமாக அதில் இருந்த மாற்றங்களின் காரணமாக வந்து பார்த்திங்கன்னா டைனோசர் இனங்கள் எப்படி அழிஞ்சு போனதோ அதே போல் இந்த மிகப்பெரிய பாம்பு இனங்களும் கூண்டோடு அழிஞ்சு போச்சு. சரி சபரி, அப்புறம் அப்படி இருந்த இடத்துல இருந்து எப்படி இந்த மனுஷ பையன் மட்டும் உருவானான்னு சொல்லி கேட்டோம்னா, உருவானானான்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஆமாம், அந்த அழிவுக்கு அப்புறமேட்டு அந்த மிஞ்சி இருந்த ஒரு சில டைனோசர் குட்டியெல்லாம் என்ன ஆகிருக்கும், தனியாக இருந்து அழிஞ்சு போச்சு. ஆனால் மனிதர்கள் இனம் வந்து தனியாக இருந்தாலும் அவன் நாடோடியாக திரியும் போது ஒவ்வொருத்தர் ஒருத்தர் சந்தித்து அதை வந்து மனிதர்கள் வந்து பெருகிட்டாங்க. ஓகேங்களா? பாம்புகள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே வந்து ஆபத்தான விஷயமானு சொல்லி கேட்டோம்னா, அது நம்மளை கடிக்காத வரைக்கும் நம்மளுக்கு அது ஆபத்து இல்லை. பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா பாம்புகள் அப்படிங்கிறது நம்மளுடைய இந்து சமயத்தில் வந்து ரொம்பவே முக்கியத்துவம் உள்ள ஒரு விஷயமா பார்க்கப்படுகிறது. என்னென்னு சொல்லி கேட்டோம்னா, நம்ம கோயிலுக்கு போனோம்னா கூட சரி பார்த்திங்கன்னா ராகு கேது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ராகுவும் பாம்பு தான், கேதுவும் பாம்பு தான். உங்கள் ஜாதகத்தில் கல்யாணம் ஆகலையா, ராகு கேது தோஷம் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அரசியலில் பெரிய ஆளாக வரணுமா, ராகு முக்கியம்பாங்க. லாட்ரி சீட்டில் வின் பண்ணணுமா, ராகு முக்கியம்பாங்க. இப்படி நிறையா விஷயத்துக்கு வந்து ரவுடிசத்துலேருந்து கட்ட பஞ்சாயத்துலேருந்து நல்லதுக்கும் சரி கெட்டதுக்கும் சரி எல்லாமே ராகுடைய காரகத்துவம் தான். ஓகேங்களா? கெமிக்கல் ஃபேக்ட்ரி வச்சு நடத்துறதுலேருந்து பூச்சி மருந்து விற்கிற வரைக்கும் பாம்பு சம்மந்தப்பட்ட காரகத்துவம்னு சொல்லி ஜோதிட கலையில் வந்து இந்த விஷயம் சொல்லப்பட்டிருக்குது. அப்படிலாம் நம்ம பார்த்துட்டு வரும்போது பாம்புகள் வந்து நம்ம கோவிலில் கூட போய் பாருங்கள், சிவன் கழுத்துலேயும் பாம்பு தான் இருக்கும். பெருமாளும் பாம்பு மேலே தான் படுத்திருப்பார். பிள்ளையார் இடுப்பில் கட்டியிருப்பார். நிறைய சாமி பாம்பு கூட தான் ட்ராவல் பண்ணுது. அந்த பாம்பு அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய சமயத்தில் சொல்லப்பட்டிருக்குது. மறைமுகமாக சூட்சுமமாக ஏதோ ஒரு விதத்தில் சொல்லப்பட்டிருக்குது. சம்திங் அந்த பாம்புக்குன்னு சொல்லி நிறைய இடங்களில் கோயில் கூட இருக்குது. நம்ம திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் கோயிலில் கிட்டத்தட்ட ஒரு 60 அடி நீட்டத்துக்கு ஒரு பாம்பு சிற்பம் இருக்குது. அந்த சிற்பத்துக்கு வந்து வழிபாடுகள் அப்படிங்கிறது நடந்துகிட்டு இருக்குது. இதை வந்து நம்ம நேரடியாகவே கண்கூடவே பார்க்குறோம். ஸோ இந்த பாம்புகளுக்கும் நம்மளுக்கும் ஏதோ சம்திங் ஒரு விஷயம் சொல்லப்பட்டு இருக்கிறது. நாம் என்ன பண்ணுறோம், அதை பார்த்தாலே பயந்து ஓடிடுவோம். நம்மளுக்கு அதுக்கும் ஆகாது. ஆனால் அதை நம்ம வழிபாடு பண்ணுவோம். ஓகேங்களா? அது வந்து நல்லதா கெட்டதான்னு சொல்லி கேட்டிங்கன்னா, பகுத்தறிவோட நியாயமான விஷயத்துக்கு பயன்படுத்துகிற வரைக்கும் நல்லது. கண்மூடித்தனமாக எதையும் செய்யக்கூடாது. நியாயமாக இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும். எல்லோரும் நல்லா இருங்க. இவ்வளோ நேரம் கேட்டவருக்கும் மனமார்ந்த நன்றி.